மைவி த்ரீ குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். ராக்கி தினம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும். என் திருமணத்துக்கு அப்புறம் என்னோடய 2 அண்ணன்களுமே இறந்துட்டாங்க. எனக்கு கூட பிறந்த அண்ணன்க யாரும் இல்லை. ஆனாலும் நான் வந்து மானசீகமாக எங்கள் அண்ணனை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த ராக்கி தினத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும். மைவித்திரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பெண்களுக்கும் சக்தியானந்தன் அண்ணன் வந்து ஒரு சகோதரனாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பெண்கள் எல்லாருமே கண்டிப்பாக மானசீகமாக ராக்கி கயிறு கட்டியிருப்பாங்க. சகோதரர்கள் அனைவரும் நல்ல உடல் நலமும் மனவளமும் பெற வேண்டும். இதில் இருக்கிறது வந்து என்னோட தங்கச்சி பொண்ணு காவ்யா. என் பசங்களுக்கு வந்து ராக்கி கயிறு கட்டுறாங்க. இந்த ஊரில் வந்து மும்பையை பொறுத்த வரைக்கும் இந்த ராக்கி கயிறு கட்டும்போது இதே மாதிரி தான் ஒரு தாம்பூலத்தில் என்ன அரிசி, மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சு அதில் ராக்கி கயிறு வச்சு அதை வச்சு கயிறு கட்டுறாங்க. கயிறு கட்டும்போது ஒரு ஸ்வீட் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து நாம் அந்த கயிறு கட்டுற தங்கச்சிங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும். இதுதான் இங்கே உள்ள ராக்கி. நான் அலெக்ஸ் அண்ணனுக்கும் அருள் அண்ணனுக்கும் ராக்கி கயிறு கட்டினேன். அண்ணன் வந்து எனக்கு சாரி பணம் எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. 2 பேரும் நல்ல மனவளமும் உடல் வளமும் பெற்று சிறப்பாக. தாஸ் அண்ணன் சுதாகர் தம்பிக்கும் ராக்கி கட்டினேன். ஆனால் ஃபோட்டோ எடுக்காமல் விட்டுட்டேன். அவர்களுக்கும் நல்ல உடல் நலமும் மனவளமும் கிடைக்கணும். நிறைய தம்பிங்க இருக்கிறாங்க மும்பையில். யாருமே இல்லாமல் அனாதையாக நான் மும்பை வந்தேன். இப்போ எனக்கு நிறைய தம்பிங்க, நிறைய அண்ணன்க இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே முற்போக்கு சிந்தனை உள்ளவங்க. ராக்கியை வந்து அவங்க விரும்புறதில்ல. அதனால் அவங்களுக்கெல்லாம் நான் ராக்கி கட்டலை. மைவித்திரி சகோதரர்களுக்கும் நான் மானசீகமாக ராக்கி கட்டியிருக்கிறேன். கௌதம் தம்பி, கார்த்திக் சார் எல்லாருக்குமே நான் மானசீகமாக ராக்கி கட்டியாச்சு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோருமே நல்ல உடல் வளமும் மனவளமும் பெற்று சிறப்பாக வாழணும் அப்படின்றது இந்த சகோதரியோட ஆசை.
ரெண்டு பேரும் எப்படி சுற்றாம தட்டு கிட்ட வச்சுக்கோ.
நின்னுக்கோ நின்னுக்கோ.
கை சுற்றமா. குங்குமம் குங்குமம் பூசு, அண்ணனுக்கு பூசு லைட்டா. லைட்டா. அவனுக்கு. அப்புறம் திருநாள். அப்புறம் இந்த அரிசி லைட்டாக அவன் தலையில போடு. ம் ம் அதுக்கப்புறம்
நம் சகோதரனின் வருகைக்காக செப்டம்பர் மாதம் வரை காத்திருப்போம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ்க வளமுடன்.